விரோத போக்கை சந்தித்துக் கொண்டிருக்கிற திமுக ஆட்சி ஒரு விடியாத அரசை மக்களுக்கு தந்து கொண்டிருக்கிற ஒரு அரசு. இப்போ இனிமேல் தான் உண்மையான ஒரு விடியல் கூடிய அரசாக தேசிய ஜனநாயக ஆட்சி வருவதற்காக நாங்கள் மக்களுக்காக நாங்கள் எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடங்குகிறோம்.
சார், அதாவது வந்து அதிமுக கூட்டணியில வந்து விஜய் வந்துட்டாரு அப்படின்னா பாஜக வந்து தமிழக அரசு கலத்தி விட்டுருவார், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலத்தி விட்டுருவார் அப்படின்னு டிடிவி தினகரன் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஒவ்வொருவருடைய சொந்த கருத்துக்கெல்லாம் நம்ம நம்ம பதில் சொல்ல முடியாது. அவர்களுக்கு மீது அவருக்கு மேலே என்ன வெறுப்போ என்கிறது தெரியாது. என் மேலேயும் கொஞ்சம் வெறுப்பாக தான் பேசினாங்க, இப்போ ஒன்றுமே பேசலை. அவருடைய சொந்த பிரச்சனைகளுக்காக கட்சிகளை பற்றி பேசுவது என்பது அது சரியான கருத்தாக இருக்காது என்பது என்னுடைய கருத்து.
சார், நாற்பத்தோரு பேர் வந்து நெரிசல்ல வந்து கொலை செஞ்சுட்டாங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. இது சம்பந்தமா ஒரு நபர் கமிஷன்ல எதுவும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நீங்க சம்பந்தமா சொல்றதுக்கு?
இல்லை, ஒரு நபர் கமிஷனே நம்ம ஒரு கமிஷன் போட்டிருக்காங்க, அதை குறை சொல்லக்கூடாது. ஆனால் அந்த கமிஷனுடைய நீதிபதியாக இருக்கவர் முதலமைச்சருக்கே டொனேஷன் கொடுத்துருக்காங்க. முதலமைச்சருக்குன்னா அது நிதி, அது என்னென்னா அந்த இதை நிவாரண நிதி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஏற்கனவே தூத்துக்குடியில் அந்த அதே கமிஷன் தான் போட்டாங்க. என்ன நடவடிக்கை எடுத்தாங்கங்கிறது இது வரைக்கும் எங்களுக்கு யாருக்கும் தெரியலை. நம்ம ஒரு கமிஷனர் போட்டிருக்கனால நம்ம யாரும் அதை குறை சொல்லக்கூடாது.
அஸ்ரா கர்காவுடைய விசாரணை எந்த மாதிரி போயிட்டு இருக்கு?
எப்படிங்க?
அஸ்ரா கர்காவுடைய விசாரணை கரூர் சம்பந்தமா
இல்லை, அவர் இப்போ தான் பொறுப்பேற்றிருக்காரு. அவர் என்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் அது சொல்ல முடியும்.
திருமாவளவன் வழக்கறிஞர் பிரச்சனை பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான் காரணம்னு சொல்லியிருக்கிறாரு.
பிஜேபி
ஆர்எஸ்எஸ் தான் காரணம், தூண்டுதல் தான் காரணம்னு சொல்லியிருக்காரு.
மதிப்புக்குரிய திருமாவளவன் வந்த காரில் மோதினதாக சொல்லி ஒரு வழக்கறிஞர் அடிச்சிருக்காங்க. அடித்தது திருமாவளவனுடைய ஆட்கள். இதுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இன்னைக்கு எந்த பத்திரிக்கை?
தமிழ் சொல்றார்
தமிழ் சுடர். தமிழ் சுடர் இப்படி கேட்கலாமா?
சொன்னதை திருமாவளவன் சொன்னதை நாங்க கேட்கிறோம்.
அடிச்சு அடி சொன்னாங்க, அதாவது அடிச்சது அவங்க. இதுல நாங்க சொல்லி இந்த திருமாவளவன் அடிச்சாருன்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
நீங்க தான் உங்க கருத்து தான் நீங்க சொல்லணும்.
இல்லை, உங்களோட கருத்து இது எது எந்த இதில் பொருந்தும் நீங்க கேட்குற கேள்வி?
அவர் அப்படி சொல்லி திருமாவளவன் அப்படி சொல்லியிருக்கிறாருன்னு அறிக்கை விட்டுருக்காருல்ல.
திருமாவளவன் அப்படி திருமாவளவன் அறிக்கை விட்டுருக்காரா?
நம்ம அறிக்கை விட்டு அதான் சொல்றோம் நாங்க.
ஆர்எஸ் அப்ப எங்க கூட்டணிக்கு வந்துட வேண்டியதானே அவரு?
அதை நீங்க அவர் தான் கேட்கணும்.
நீங்க அவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க.
அவர் வந்தா கேட்டுருவோம் சார். அறிக்கை கொடுத்திருக்காரு, ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் காரணம்னு சொல்லியிருக்காரு.
திருமாவளவனுக்கு Nainar nagendran அழைப்பு சொல்லிட்டாங்க சொல்லிக்கலாமா சார்? அந்த மாதிரி போட்டுக்கலாமா?
இல்ல, அது மாதிரி நான் சொல்லக்கூடாது.
நீங்க வந்துடலாமான்னு சொன்னீங்களா? அதுக்காண்டி கேட்கிறேன்.
இல்ல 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 நான் என்ன அவங்க மதிப்புக்குரிய நமது தமிழ் சுடர் நிருபர் கேட்டதுனால அவர் சொன்னார். அதாவது அடிச்சது அவங்க, குற்றத்தை இன்னொரு மேல சொல்லி அவங்க சொல்லி அடிச்சனால அப்போ பனிஷ்மெண்ட் உங்களுக்கு உண்டு இல்ல? அடிச்சது நீங்க தானே.
சார், உங்க கூட்டணிக்கு தவெக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தவெக அதி
அது வந்து யார் வேணாலும் வரலாம், யார் வேண்டுமானாலும் சேர்த்து கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் வந்து எல்லாருமே ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் தான் ஒரு முடிவு வரும்னு நினைக்கிறேன்.
சார், திருமாவளவன் வந்து தவெக அதிமுக கூட்டணி வந்த மாதிரி வதந்தி பரப்புறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
இப்போ தமிழ்நாட்டில் ஒரு வதந்தி பரவிட்டு இருக்கு தெரியுமா? எங்கள் கூட்டணி, எங்கள் கட்சியுடைய கூட்டணி தான் ஸ்ட்ராங்காக இருக்குது, எங்கள் கூட்டணி தான் ஸ்ட்ராங்காக இருக்குது, நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு வதந்தி பரவிட்டே இருக்கு. ஆனால் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் வரும்.
Thank you.